ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சண்டே பிரியாணி பண்ணியிருந்தேன். அந்த சமையல் vlog தான் பார்க்க போகிறீங்க. பிரியாணி பண்ணுறதுக்காக சிக்கனை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். இது சூடானோடனே பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனிஸ், ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாம் எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த எண்ணெயில் போட்டு அது பொரிஞ்சு வந்தோடனே மூணு பச்சை மிளகாவும் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து வதங்கி நல்ல பொன்னிறம் ஆயிட்டு. இனி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டிருக்கேன். இதையும் லேசாக வதக்கி விட்டுடலாம். என்னோடய சின்ன பொண்ணு தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தா. நான் வெளியே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு. இனி சோறு, கிரேவி, ரசம் எல்லாம் தனியாக வைக்கிறத விட சரி ஒன் பாட் பிரியாணியாக பண்ணிடலான்னு சொல்லி பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வதங்கின உடனே தக்காளியை போட்டுட்டேன். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் கூட சேர்த்துருக்கேன். குக்கரில் பிரியாணி பண்ணுறதுங்கிறது ஈஸியான வேலை தான், சீக்கிரமாக வேலையை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். இப்போ தக்காளி வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலையும் மல்லி இலையும் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த புதினாவும் மல்லி இலையும் போட்டு வதக்கும்போது அவ்வளோ ஒரு வாசனை. இப்போ மசாலா பொடி சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு ஸ்பூன் பிரியாணி மசாலாவும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். நான் எப்போதும் பிரியாணி பண்ணும்போது சிக்கனில் மசாலா தடவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பிறகு தான் பிரியாணி பண்ணுவேன். இன்றைக்கி டைம் இல்லாததுனால நான் சிக்கனை வந்து அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிட்டு ஒரு சின்ன கப்பில் அரை கப் அளவு கெட்டியான தயிர் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ கிரேவி வந்து ரெடி ஆயிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிட்டே சிக்கனை சேர்த்துடலாம். ரெண்டு கப்பு அரிசிக்கு நான் ஒரு பத்து பீஸு சிக்கன் துண்டு எடுத்திருப்பேன். எல்லாமே கொஞ்சம் பெரிய அளவில் தான் இருந்து. சிக்கனை கிரேவியில் சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுடலாம் அந்த கிரேவியோட. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். இனி அந்த தயிர் எடுத்த கப்பில் அரை கப் அளவு தண்ணியை விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு சிக்கன் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இனி ஊற வச்சு வச்சுருக்கூடிய அரிசியை சேர்த்துடலாம் இதில்.
அரிசி சேர்த்த பிறகு இந்த அரிசியை வந்து ஒரு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுடலாம். கிண்டி விடும்போது அரிசி வந்து உடஞ்சிடக்கூடாது. ஸ்பூனை வச்சு நடுவில் கிண்டாமல் சைடோரமாக அப்படி கிண்டி விடணும். அப்போ அரிசி வந்து உடையாது. இப்போ அரிசியை வந்து கிண்டி விட்டுட்டேன். நான் ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்துருக்கேன். அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம். மொத்தமாக மூணு கப் அளவு தண்ணி. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்ல ஒரு கொதி வாரது வரைக்கும் ஒரு பாத்திரம் எடுத்து மூடி வச்சுருக்கேன். குக்கர் மூடியை போட வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக என்னோடய பொண்ணு வந்து மசாலா எல்லாம் புரட்டி வச்சுருக்கா. இனி இதை பொரிச்சு எடுத்துடணும். இப்போ நல்ல கொதி வந்துட்டு மூடி எடுத்துடலாம். அப்படியே சைடோரமாக ஒருக்க கிளறி விட்டுடலாம். இனி இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு பார்க்க போகிறேன். உப்பு குறவாக இருந்ததுனால கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிருக்கு. இதில் அரை ஸ்பூன் லெமன் புளிஞ்சு விட்டுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய்யும் அப்படி மேலோட்டமாக விட்டுருக்கேன். இனி குக்கர் மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டு எடுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கிறதா இருந்தால் ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக விடலாம். இப்போ பிரியாணி வெந்துட்டு இருக்கும்போது சிக்கனை வந்து பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து சூடு பண்ணிட்டேன். சிக்கனை போட்டிருக்கேன். ஒரு பக்கம் வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பியிருக்கேன். சிக்கனில் வந்து உப்பு காரம் எல்லாமே குறவாக இருந்தது. அதனால் கொஞ்சம் உப்பு பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி, கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் போட்டிருக்கேன் கலருக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து வெந்து நல்லா ரெடி ஆயிட்டு இப்போ பார்க்குறதுக்கே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இனி அடுத்ததாகவும் கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு போட்டுட்டேன். குக்கரில் வந்து இங்கே ஆவியெல்லாம் நல்லா போயிட்டு இனி திறந்து பார்த்துடலாம். திறக்கும்போது பிரியாணி வந்து கொல கொலன்னு இருந்த மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோன்னா அந்த சோறெல்லாம் நல்லா தேறி வந்துடும். இனி இதில் அரை ஸ்பூன் நெய் விட்டுடலாம். நெய் விட்ட பிறகு ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே சைட்லேருந்து அந்த சோறை வந்து கிளறி விட்டுடலாம்.
ஃபஸ்ட்டில் எடுக்கும்போது இது மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பிரியாணி தேறி வந்துடும். இப்போ நல்லா அடியிலேருந்து மேலே எடுத்து விட்டுட்டேன். இதை நான் ஒரு ஹாட் பாக்ஸுக்கு மாற்ற போகிறேன். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிட்டு. இப்போ பிரியாணி பார்த்தீங்கன்னா தெரியும், சோறு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டவே இல்லை. சிக்கன் பொரித்து வச்சுட்டேன். வெங்காய தயிர் பச்சடியும் ரெடி ஆயிட்டு. அரை மணி நேரத்தில் டேஸ்டியான ஒன் பாட் பிரியாணி ரெடி. நீங்களும் செய்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.